அன்பார்ந்த நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். இந்த சாட்டை துரைமுருக துரைமுருகன் ஒருத்தர் வந்து இப்ப சமீபத்தில் ஒரு வீடியோ போட்டிருக்காரு. அவர் வீடியோல வந்து அவரே அவரை பத்தி ஒத்துக்கிறாரு. என்ன சொல்றாருன்னா, நாடு முழுக்க பல இடத்துல இருந்தும் பலரை பத்தி நான் பேசியிருக்கிறேன், எனக்கு வந்து என் மேல வந்து நிறைய அவதூறு வழக்கெல்லாம் வந்திருக்கு. இப்ப navaskani வந்து என் மேல என்கிட்ட அஞ்சு கோடி கேட்டு ஒரு வழக்கு போட்டிருக்காரு. இதெல்லாம் எனக்கு ஒன்றும் புதுசு இல்லைங்க, நான் நிறைய பேர்கிட்ட பேசியிருக்கேன். ஏற்கனவே சாட்டை மேல ஒரு இருபது கோடி கேட்டு பல பேர் கொடுத்த மனுலாம் இருக்கு, அதெல்லாம் ஒரு பக்கம் நான் தூக்கி போட்டிருக்கேன். சிவசங்கர் பாபா வந்து ஒரு ஒரு கோடி கேட்டு எனக்கு ஒரு தடவை மனு போட்டிருக்காரு. திமுகவில் இருக்கிற ராஜீவ் காந்தி கூட என்ன பண்ணியிருக்காரு, ஒரு கோடி கேட்டு எனக்கு அனுப்பிச்சு வச்சாரு, அதையும் தூக்கி ஒரு மூலையில போட்டுட்டேன். நம்ம ஐயா சுப வீரபாண்டியன் இருக்கார்ல, அவர் வந்து ஒரு கோடி கேட்டு மான நஷ்ட வழக்கு போட்டாரு. அப்புறம் முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் இருக்கார்ல, அவர் வந்து என்ன பண்ணாரு, என் மேல வந்து மான நஷ்ட வழக்கு போட்டாரு. இப்படி எல்லாரும் போட்டாங்கல்ல, அதெல்லாம் நான் வாங்கி என்ன பண்ணிருக்கேன், பத்திரமா வச்சிருக்கிறேன். இது மாதிரி எல்லாம் ஒரு பத்து பதினஞ்சு வழக்கு இருக்கு, அதெல்லாம் இன்னும் பிரிச்சு கூட பார்க்கல, ஒரு பக்கம் குப்பையில தூக்கி போட்டுருவேன், அது ஒரு மூலையில இருக்கும், வக்கீல் நோட்டீஸ் தானே அப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்லி வாங்கி போட்டுருவேன் அப்படின்னு சொல்லி இந்த சாட்டை துரு துரைமுருகன் வந்து இந்த அவதூறு வழக்குக்கு வர்ற இந்த மான நஷ்ட வழக்கு நோட்டீஸை வந்து இவ்வளவு அசிங்கமா பேசியிருக்காரு. காரணம், அவரே ஒரு வாக்குமூலம் சொல்லியிருக்காரு, என்கிட்ட வந்து பத்து இருபது அவதூறு வழக்கு இருக்கு, இதுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன், navaskani கேட்ட அந்த வழக்குக்கு நான் பயப்பட மாட்டேன்னு சொல்றாரு. சரி, அப்படி என்ன அவர் மேல வழக்குன்னா, ஒரு கவர்ச்சிகரமான தலைப்பை தலைப்பை வச்சு navaskani அவர்கள் மேல வந்து ஒரு அபாண்டமான பழியை சொல்லி ஒரு யூடியூப்ல வந்து ஒரு ஒரு யூடியூப் போட்டாரு. யூடியூப்ல வந்து இப்படி கவர்ச்சிகரமான ஒரு வழக்கை வச்சு ஏதாச்சும் ஒரு அபாண்டமா பேசினா அது நிறைய வியூஸ் போகும், அதை வச்சு நம்ம காசு சம்பாதிக்கலாங்கிற நோக்கத்துல அவர் போடுறாரு. ஆனா இவர் ஒரு யூடியூப் ஓடணுங்கிறதுக்காக செய்யக்கூடியது எந்த அளவுக்கு பலரையும் மனசை பாதிக்குது, சமுதாயத்துல வந்து அவங்களோட நல்லிணக்கத்தை கெடுக்குதுங்கிறது தான் இப்ப செய்தியா இருக்கு. இந்த செய்தியை நீங்க முழுசா கடைசி வரைக்கும் கேட்டுட்டு இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இப்ப அவர் என்ன பண்ணிருக்காருன்னா, முஸ்லீம் ஜமாத்துகளை எல்லாம் இழிவுபடுத்தி ஜமாத்துகள் மீது தவறான புரிதல் மற்ற முஸ்லீம்களுக்கும் மற்ற சமுதாய மக்களுக்கும் வர்ற மாதிரி தான் என்ன பண்ணிருக்காரு, இந்த சாட்டை துறை துரைமுருகன் வந்து ஒரு வீடியோ ஏற்கனவே போட்டாரு. அந்த சாட்டையோடைய தலைவர் வந்து இருக்கார்ல சீமான் அவர்கள், அவர் ஒரு கட்டத்தில் சொன்னாரு, முஸ்லீம்கள் சாத்தானுடைய பிள்ளைகள்னு சொல்லி அது பெரிய சர்ச்சையானது, உங்களுக்கு எல்லாம் தெரியும். அது மாதிரி இந்த சாட்டை துரைமுருகன் என்ன பண்றாரு, முஸ்லீம் ஜமாத்துகளையே கொச்சப்படுத்தி அவர் ஒரு உள்நோக்கமா அவருடைய கருத்துக்களை வந்து பொய்யான முறையில பேசி ஜமாத்துகளை இழிவுபட வச்சிருக்காரு. இதை கேட்கிற தமிழ்நாட்டு மட்டும் இல்ல, இந்தியாவில் இருக்கிற எல்லா ஜமாத்தாரும் என்ன பண்றாங்க, ரொம்ப மனவேதனை அடைகிறாங்க. என்ன காரணம்னா, ஜமாத்துடைய நிலைப்பாடு எப்படி இருக்குது? இன்னைக்கு உள்ள சூழ்நிலையில நம்ம நாட்டில் வந்து பாரதிய ஜனதாவுடைய ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. இந்த பாரதிய ஜனதா வந்து பெரும்பாலும் என்ன பண்ணுது, இந்த நாட்டில் உள்ள நூத்தி நாற்பது கோடி மக்கள்ல மூணு சதவீத மக்களை தவிர மற்ற எல்லா மக்களுக்கும், இந்து, முஸ்லீம், கிறிஸ்தவ, பார்சின்னு சொல்லி எல்லா மக்களுக்குமே வந்து நிறைய சிரமத்தை உண்டாக்குது. அது சிறுபான்மை மக்களா இருக்கலாம், எஸ்சி எஸ்டி மக்களா இருக்கலாம், அல்லது வந்து முஸ்லீம் மக்களா இருக்கலாம், கிறிஸ்தவ மக்களா இருக்கலாம், ஏன் ஓபிசி மக்கள்னு சொல்லி யாருக்குமே அதிகாரத்தை கொடுக்கல, அவங்களுடைய பொருளாதாரத்தை கொடுக்கல. இப்படி இந்த நாட்டை வந்து ஒரு நாடு ஒரு மொழி ஒரு தேர்வுன்னு சொல்லி இது ஒரு ஆர்எஸ்எஸ் உடைய ஒரு கோட்பாட்டுக்கு கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்ற இந்த பாஜக அரசை வீழ்த்தணும்னு சொல்லி தான் தமிழ்நாட்டில் வந்து திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணி ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தி அதற்கான பிரச்சாரங்களை பண்ணாங்க. நாமும் இந்த நாடை காப்பாற்றணுங்கிற ஒரு நல்ல நோக்கத்துல தான் இஸ்லாமிய சமுதாயமும் ஜமாத்துகளும் என்ன பண்ணாங்க, ஒருங்கிணைச்சு இந்த தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்தி ஒன்பது பிளஸ் ஒன்னு நாற்பது தொகுதிகளையும் பாஜகவை வரவிடக்கூடாது, பாஜகவுக்கு எதிரான இந்தியா கூட்டணி வெற்றி பெறணுங்கிறதுல உழைச்சாங்க. இது வந்து ஒரு இடம் மட்டும் இல்ல, எல்லா இடத்துலையும் இஸ்லாமிய மக்கள் பண்ணது. ஆனா இந்த சாட்டை என்ன சொல்றாரு, ஏதோ தமிழ்நாடு முழுக்க முஸ்லிம்களே நின்ற மாதிரியும் அவங்க எல்லாம் வந்து காசு வாங்கிட்டு தான் ஓட்டு போட்டாங்க அவங்க எம்பிகளுக்குங்கிற மாதிரியும் அந்த ஜமாத்தார்களே கொச்சப்படுத்தி பேசினதுதான் இப்ப எல்லா ஒட்டுமொத்த இஸ்லாமிய மக்களுக்கும் மனசுக்கு வந்து வேதனையை கொடுக்குது. அப்ப அவர் சொல்லக்கூடிய கருத்து என்ன இருக்குன்னா, எம்பி வேட்பாளர் வந்து ஜமாத்துக்கு பணத்தை கொடுக்குறாங்க, அந்த பணம் கொடுத்தா தான் அவங்க சொந்த சமுதாயமா இருந்தா கூட ஓட்டு போடுவாங்கன்னு சொல்லி இஸ்லாமிய சமுதாயத்தையும் ஜமாத்துகளையும் இப்படி இழிவுபடுத்தி கேவலமா பேசின இந்த சாட்டை துரைமுருகனுக்கு வந்து எல்லாருமே என்ன சொல்றாங்க, நீங்க இப்படி பேசுனது ரொம்ப தவறுன்னு சொல்றாங்க. இந்த தவறுல இன்னும் ஒருபடி மேல என்ன பண்றாரு, ஜமாத்தை எதிர்த்து ஒருத்தர் கேள்வி கேட்டா அவர் அந்த ஜமாத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் அவரை வந்து அடிச்சு கொன்றுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஜமாத்துங்கிறதே ஏதோ பண பண வெறிபிடித்த ஒரு அமைப்பு மாதிரியும், ஜமாத்துகள் வந்து மக்களுடைய கருத்துரிமைக்கு வந்து அவங்க வந்து உடன்பட மாட்டாங்கிற மாதிரியும் அப்படி கடுமையான அவதூறுகளை வந்து ஒட்டுமொத்தமான எல்லா ஜமாத்துக்கும் சொல்றாரு. அப்படி சொன்னதோடு மட்டும் இல்லாம இப்படி ஒரு பேசக்கூடிய பேச்சு என்ன ஆகும், ஜமாத்துகள் மேல இருக்கிற மரியாதை கெடும், முஸ்லிம்கள் இருக்கிற மேல உள்ள அந்த மரியாதையை கெடுக்கணுங்கிறதா இவருடைய நோக்கங்கிறது இப்ப இதை நம்ம தெளிவா தெரியுது. காரணம் வந்து கோபாலப்பட்டினம், புதுக்கோட்டை மாவட்டம் கோபாலப்பட்டினங்கிற ஊர்ல நைனா முகமதுங்கிற ஒரு ஒருத்தர் இறந்துடுறாரு. இவருடைய மரணம் வந்து இயற்கை மரணம் இல்ல, கொலைதான் அப்படிங்கிறது ஏகமா முடிவு செய்யப்படுது. அப்படி முடிவு செய்யப்பட்டு அது சம்பந்தமா காவல்துறை என்ன பண்றாங்க, குற்றவாளிகளை தேடி க கண்டுபிடிச்சு விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. இவங்க பிடிச்சிருக்கிறவங்கள எந்த வகையில குற்றவாளிகள், இவங்களால் எந்த அளவு பாதிக்கப்பட்ட நைனா முகமதுங்கிறது விசாரணையில தெரிய வரும். ஆக இந்த பாதிக்கப்பட்டவருக்கும் அதற்கு எதிராக உள்ளவர்களுக்கும் உள்ள அந்த கேஸை எடுத்து காவல்துறை வந்து ஒரு விசாரணை நடத்தி நேர்மையா நடக்கிறாங்க. இதுல வந்து ஜமாத்தர்கள் மட்டும் இல்ல, எல்லாருக்கும் உள்ள நோக்கம் என்னன்னா, உண்மையிலே யாரு குற்றவாளியோ அந்த குற்றவாளியை வந்து கண்டிப்பா தண்டிக்கப்படணுங்கிறத மாற்று கருத்தே கிடையாது. இதுல ஜமாத்து வந்து யாருக்கு சப்போர்ட் பண்ணி குற்றவாளிக்கோ அல்லது பாதிக்கப்பட்டவருக்கோ சப்போர்ட் பண்ண கிடையாது. இப்படி நீதியா நேர்மையா இருக்கக்கூடிய ஜமாத்தை வந்து காசு வாங்கிட்டு செயல்படக்கூடிய ஜமாத்துங்கிற மாதிரி பிரச்சாரம் பண்றதோட மட்டும் இல்லாம இதுல சம்பந்தமே இல்லாம அந்த ராமநாதபுரம் தொகுதியில போட்டியிட்ட எம்பி navaskani அவர்களை சம்பந்தப்படுத்தி ஏதோ இவர் கொடுத்த காசுனாலதான் இப்படி போயிருச்சுன்னு சொல்லி ஒரு அபாண்டமான பேச்சை ஏற்படுத்தி நவாஸ்கனியுடைய நற்பெயருக்கு மட்டும் களங்கம் விளைவிக்கல. இவர் என்ன பண்றாரு, அவரையும் navaskani சார்ந்து இருக்கிற முஸ்லீம் லீக்கையும் அவர் சார்ந்து இருக்கிற அந்த திமுக தலைவர்களையும் இந்தியா கூட்டணியும் ஜமாத்துகளையுமே வந்து கொச்சைப்படுத்தி தவறான பொய் பிரச்சாரத்தை இவர் ஒரு வீடியோல போட்டு அந்த வீடியோல போட்டு போட்டது நீங்க தவறு, சம்பந்தம் இல்லாம ஏன் இப்படி பேசுறீங்க, நீங்க எங்களுக்கு வந்து ஐந்து கோடி ரூபாய் நீங்க மான நஷ்ட வழக்கு தரணும்னு சொல்லி navaskani அவர்கள் ஒரு நோட்டீஸ் கொடுத்த உடனே அதுக்கு சாட்டை துரைமுருகன் சொல்றாரு, ஆஹ் இதெல்லாம் நான் நிறைய பார்த்திருக்கேங்க, எனக்கு ஏற்கனவே பதினஞ்சு இருபது நோட்டீஸ் மாதிரி வந்திருக்கு, நான் வாங்கி ஒரு பக்கம் போட்டுருவேன் அப்படின்னு அலட்சியமா பேசுறாரு. அப்ப அவரே ஒத்துக்கிறாரு, நான் நிறைய அபாண்டம் பேசியிருக்கேன், உங்களுக்கு மட்டும் பேசல, ஊர் உலகம் முழுக்க பேசியிருக்கேன், யாரும் என்ன எதுவும் பண்ண முடியாதுங்கிற மாதிரி அவர் பேசக்கூடிய இந்த பேச்சு வந்து எந்த அளவுக்கு சரிங்கிறதா இப்ப நம்ம கேட்கக்கூடிய கேள்வியா இருக்கு. சரி, இப்ப ஒரு navaskani அவர்கள் வந்து நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கிறாரு, அது சரியா? navaskani யாருங்கிறத பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில கடந்த ஐந்தாண்டுகள்ல வெற்றி பெற்று சிட்டிங் எம்பியா இருந்தவர் தான் navaskani. அது மட்டும் இல்லாம அவரு மிகப்பெரிய தொழிலதிபர். தொழிலதிபர் மட்டும் இல்லாம அவரு அந்த ராமநாதபுரம் தொகுதியில ஏற்கனவே உள்ள, அதாவது எம்பிஆருக்கு முன்னாடியே இருந்து அந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் நிறைய கல்வி உதவி பண்ணவர். இது வரைக்கும் ஒரு ஐந்து ஆறு ஆண்டுகளா தொடர்ந்து வருடம் ஒண்ணுக்கு எழுநூறு எட்நூறு மாணவர்களுக்கு உயர்கல்விக்கு பத்தாயிரம் இருந்து ஒரு லட்சம் வரைக்கும் பண உதவி கொடுத்து அந்த ஏழை மாணவர்கள் வந்து படிக்கணும், படிச்சு மேலே வரணும், அவங்க வந்து சுயமா வந்து முன்னேறணுங்கிற எண்ணத்தோட அவர் வந்து கல்வி உதவி அவர் சொந்த பணத்துல கொடுக்குறாரு, எம்பி நிதியிலிருந்து கிடையாது. காரணம், அவர் அவர் வந்து வசதி படைத்த ஒரு வணிகர். அப்படி கொடுக்குறப்ப அவர் அவர் சமுதாயத்தை சேர்ந்த முஸ்லிம்களுக்கு மட்டும் கொடுக்கல. உதாரணமா ஒரு வருஷத்துல எழுநூத்தி ஐம்பது பேர் கொடுக்குறாருன்னா அதுல அறுநூறு பேர் கிட்டத்தட்ட இந்து மக்களா இருப்பாங்க, ஒரு நூறு நூத்தி ஐம்பது பேர் முஸ்லீம்களா இருப்பாங்க, கிறிஸ்தவங்க பத்து ஐம்பது பேர் இருப்பாங்க. இப்படி அவர் மதம் பார்க்காம எல்லாரும் நம்ம மாவட்டத்தை சேர்ந்தவங்க முன்னுக்கு வரணும், இந்த ராமநாதபுரம் மாவட்டம் முன்னுக்கு வரணுங்கிறத அக்கறையோட அவர் இந்து மக்களுக்கும் முஸ்லீம் மக்களுக்கும் கிறிஸ்தவ மக்களுக்கும் ஜாதி சமயம் பார்க்காம உதவி செய்யற ஒரு பெரிய வணிகர். இன்னொரு பக்கம் பாருங்க, கடந்த கொரோனா கட்டத்துல வெளிநாட்டுல தவிச்சுக்கிட்டு இருந்தாங்கல்ல, அந்த தமிழ்நாட்டுல இருந்த மக்கள் என்ன பண்ணாங்க, அங்க சம்பளமும் கிடையாது, வேலையும் கிடையாது, சாப்பாட்டுக்கும் வழி இல்லை, என்ன பண்றதுன்னு இருக்கிறப்ப அவங்களுக்கு இந்தியாவுக்கு வர முடியல. அப்படி தவிச்சுக்கிட்டு இருந்த அந்த தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க எல்லாம் என்ன பண்ணாரு, இவருடைய சொந்த முயற்சியில இவர் என்ன பண்ணாரு, இருபத்தி ரெண்டு விமானங்களை சார்ட்டர் பிளைட் வாடகைக்கு எடுத்து அந்த மக்களை அந்த விமானத்துல ஏத்திட்டு வந்து ஒரு பைசா அவங்கள்ட்ட காசு வசூல் பண்ணாம தாய்நாட்டுக்கு கூட்டிட்டு வந்து அவங்கள ஒரு இடத்துல தங்க வச்சு இந்த குவாரண்டைன் சொல்லுவாங்கல்ல, ஏழு நாள் தனிமைப்படுத்துதல், அது அரசாங்க சட்டப்படி அவங்கள தனிமைப்படுத்தி அவங்கள டெஸ்ட் ஊசி போட்டு அவங்கள்ட்ட எந்த கோளாறும் இல்லை, கொரோனா இல்லைங்கிறத ஒரு சர்டிபிகேட் கொடுத்து அவங்கவுங்க வீட்டுக்கு அனுப்பிச்சு வச்சாங்க. இந்த ஏழு நாள் உணவும் இலவசம், கூட்டி வந்த விமானமும் இலவசம் அனுப்பிச்சு வச்சார்ல. இதுல கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் பேர் பயனடைந்தாங்கல்ல. இவங்க எல்லாரும் முஸ்லீம்கள் இல்லை, எல்லா மதத்தை சார்ந்தவங்க. இன்னும் அதிகமா வந்து இஸ்லாம் அல்லாதவங்க தான் இருந்தாங்க. இப்படி இவர் வந்து கல்வி உதவித்தொகையா இருக்கட்டும், மருத்துவ உதவியா இருக்கட்டும், கொரோனா காலங்களா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் இவர் உதவி செய்யக்கூடிய ஒரு வாழும் வள்ளலா வாழ்ந்துகிட்டு வந்ததுனாலதான் ராமநாதபுரம் தொகுதி மக்களே என்ன பண்ணாங்க, நீங்க திருப்பி இங்க நில்லுங்கன்னு சொல்லி எல்லாரும் அவரை வந்து வற்புறுத்துனதுனாலதான் அவர் மறுபடியும் நின்றாரு. இடையில ஒரு பேச்சு கூட வந்துச்சு, ராமநாதபுரம் தொகுதியில வந்து எம்பி navaskani அவர்களை எதிர்த்து பிரதமர் மோடி அவர்களே நிக்க போறாங்கன்னு. அப்ப என்ன பண்ணாங்க, இப்ப அவரு அவர்கிட்ட கேட்கிறப்ப சொன்னாரு, மோடி அவர்கள் நின்றால் நிக்கட்டுமே, அது நம்ம தொகுதிக்கு பெருமைதானேன்னு சொல்லி ஒரு பெருந்தன்மையோட சொன்னவர் தான் navaskani எம்பி அவர்கள். அப்புறம் என்ன காரணமோ தெரியல, மோடி அவர்கள் வந்து சரி ஒரு நல்ல மனுஷன் அவரு, அந்த தொகுதிக்கு நிறைய பண்ணியிருக்கிறாரு, அவரை நம்ம ஏத்து நிக்க வேணாங்கிற நல்ல எண்ணத்துல கூட மோடி அவர்கள் அந்த தொகுதியில நிக்காம ஒதுங்கி இருக்கலாம். இப்படி ஒரு எதிர்கட்சி தலைவர்களா இருந்தாலும் அந்த தொகுதியில் உள்ள எல்லா மக்களுமே navaskani அவர்கள் மேல ஒரு நல்ல ஒரு மரியாதையும் நற்பண்பும் வச்சிருக்கிறாங்க. அப்படி ஒரு நல்ல குணம் படைச்சவர் தான் இந்த navaskani. இவர் மேல எந்த குற்றமும் சொல்ல முடியாது. தனி மனித ஒழுக்கத்திலையும் அவர் மிக சிறந்தவர், எந்த கெட்ட பழக்கமும் இல்லாத ஒரு நல்ல மனுஷன், மத துவேஷம் இல்லாத ஆளு. அப்படிப்பட்ட ஒரு எம்பிய சம்பந்தம் இல்லாம ஏதோ ஒரு இடத்துல இரண்டு தரப்புக்கு நடந்த ஒரு தகராறுல கொலையில சம்பந்தப்படுத்தி அதை பேசுறதோட மட்டும் இல்லாம அவர் சார்ந்திருக்கிற ஜமாத்தையும் அசிங்கப்படுத்தி, அவர் சார்ந்திருக்கிற இந்தியா கூட்டணியையும் அசிங்கப்படுத்தி, அந்த இந்தியா கூட்டணியுடைய திமுக தலைமையையும் அசிங்கப்படுத்தி, எதை வேண்டாலும் நான் பேசுவேன், எனக்கு வீடியோ மட்டும் ஓடுனா போதுன்ட்டு இந்த சாட்டை துறைமுறை துரைமுருகன் அவர்கள் போட்ட அந்த வீடியோவுக்கு நீங்க இப்படிலாம் செய்யக்கூடாது, உங்க மேல மான நஷ்ட வழக்கு தொடர்வேன் அஞ்சு கோடி கேட்டுன்னு சொல்லி அவர் கொடுத்த நோட்டீஸுக்கும் மறுபடியும் அவர் வந்து வியாக்கியம் பண்ணி சாட்டை துரைமுருகன் அவர் பேசியிருக்காருல, இது சரியில்லைங்கிறது தான் நம்ம இந்த சாட்டை துரைமுருகன் அவருக்கு சொல்லக்கூடிய ஒரு அன்பான அறிவிப்பா இருக்குது. நான் எப்படி வேணாலும் செய்வேன், எனக்கு இது வரைக்கும் இருபது நோட்டீஸ் வந்துருச்சு, முப்பது நோட்டீஸ் வந்துருச்சு, என்னை யாரும் என்ன பண்ண முடியாதுங்கிற ஆணவத்துல நீங்க இனிமே இருக்காதீங்க. காரணம் வந்து சமீபத்தில் தெரியும், உங்களோட அதிகமா ஆணவமா இருந்தவங்க எல்லாம் என்ன ஆனாங்க, இப்ப என்ன நிலைமையில இருக்கிறாங்கிறது இந்த வாரத்துல நம்ம செய்திகளை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதனால எல்லா காலத்திலையும் நம்ம தவறு செஞ்சுக்கிட்டே போனா தண்டிக்கப்படாம தப்பிச்சிருவோம்னு நினைக்காதீங்க. நிச்சயமா நீதி ஒரு நாள் வெல்லக்கூடிய சூழ்நிலை வரும். அப்ப நம்மளுடைய அந்த பொய்முகங்கள்லாம் உலகுக்கு வெளிக்காட்டிடும். அப்ப வந்து நம்ம பத்தி என்ன பண்ணோம், ஊரே தூசி பேச ஆரம்பிச்சிடும். உங்க பேச்சுகள்லாம் மலிஞ்சு போயிடும். தயவு செய்து உங்க மாதிரி பேச்சுனால கண்ணியமா பேசக்கூடிய மற்ற யூடியூப்களுக்கு நீங்க வந்து அசிங்கத்தை ஏற்படுத்தி கொடுத்துறாதீங்க. இனிமேயாச்சும் திருந்தி கண்ணியமான பேச்சை பேசுங்க, அவதூறான பேச்சுகளை தவிருங்கிற ஒரு எச்சரிக்கையை தான் இந்த வீடியோ மூலமா நம்ம சாட்டை துரைமுருகன் அவர்களுக்கு சொல்லிக்கிறோம். இதை கேட்கக்கூடிய இந்த நண்பர்கள், நம்ம யூடியூபுடைய நேயர்கள் என்ன பண்ணுங்க, இது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் இந்த கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க, இது நண்பருக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதே போன்ற தகவல்கள் நடுநிலையாக உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேர இதுவரை நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. என்று இணைந்திருப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.